அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாதுமரியான், போகர் நஞ்சில்லா உணவிலிருந்து. முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்ற பழமொழிக்கிணங்க முருங்கைக்கீரையில் அனைத்து விதமான சத்துக்களும் அடங்கி இருக்குது. இப்போ அந்த முருங்கை காய்களை கொண்டு நாம் புதுசாக முருங்கைக்காய் தொக்கு அப்படின்னு தயாரிச்சிருக்கோம். இந்த முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துது, நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துது, உயர்ந்த உடல் வெப்பநிலையை குறைக்குது. மேலும் இதில் வைட்டமின் ஏ சத்து இருக்கிறதால நம்மளோட பார்வை திறனை மேம்படுத்துது. வைட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் இருக்கக்கூடிய கால்சியமானது பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, வயதானவங்களுக்கு எலும்புகளை பலப்படுத்துறது. இதோடு இல்லாமல் இந்த முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய அந்த விதைகளில் முடி வளர்ச்சிக்கான வேதிப்பொருட்கள் இருக்குது, கண் பார்வையை மேம்படுத்துது. இதெல்லாம் இல்லாமல் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய சக்தியும் இந்த முருங்கைக்காய் தொக்கில் இருக்குது. இந்த முருங்கைக்காயை நம்ம எப்படி தொக்காக பண்ணியிருக்கோம்னா, முருங்கைக்காய்களை ஒன்று இரண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டு இதை இட்லி பானையில் வச்சு வேச்சி எடுத்து அந்த முருங்கைக்காய்க்குள்ளே இருக்கிற சதைப்பற்றை மட்டும் நம்ம எடுத்து அதனுடன் இஞ்சி, பூண்டு, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை கொண்டு இந்த தொக்கு தயாரிச்சிருக்கோம். வழக்கமாக நம்ம போகர் நஞ்சில்லா உணவில் எல்லா தொக்குகளையும் நானூறு கிராம் நானூறு ரூபாய்க்கு கொடுப்போம். ஆனால் இந்த தொக்கு நானூறு கிராம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். குறைந்த அளவே தயார் செய்துள்ளதால் தேவையுள்ள அன்பர்கள் முன்பதிவு செஞ்சு வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருங்கா முருங்கான்னு உலக நாடுகள் எல்லாம் இந்த முருங்கைக்கீரையை தேடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி இதை எளிய வழியில் கொடுக்க முடியும் அப்படின்ற இந்த ஒரு முயற்சியாக தான் இந்த முருங்கைக்காய் தொக்கு தயார் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.